குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக புதிய ஆய்வு தகவல், ஹோரைகள், ஹோரைகளுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் ஹோரைகளை பயன்படுத்தி எப்படி வெற்றி அடையிறதுன்றதுக்கான ஒரு பதிவு. இது ரொம்ப நாளாகவே போட வேண்டி வெயிட்டிங்கில் இருக்கிற ஒரு பதிவு தான். ஏன்னா ஆல்ரெடி மேஷத்துக்கு நான் போட்டு சில மாதங்கள் ஆயிடுச்சு. ஒரு நேயர் கேட்டார் ஹோரைகள் பற்றி சொல்லுங்கன்னு. அவர் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தனால அவருடைய நேயர் விருப்பப்படி தான் நான் போட்டேன். இருந்தாலும் எனக்கு இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க, ரொம்ப நாள் படுத்துட்டேன். அப்புறம் சில பல குடும்ப கமிட்மெண்ட்ஸ்னால இந்த ஆய்வுக்கு உண்டான டைம் என்னால் கொடுக்க முடியலைங்க. அதனால நான் இதை போடாமல் விட்டுட்டேன். ஸோ இப்போது நம்ம திருப்பியும் வந்துட்டோம். அந்த ஆய்வுகள்லாம் செஞ்சு தரவுகள் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பதிவு கொடுக்குறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு. ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம ஹோரைகளை எப்படி பயன்படுத்தி வெற்றி அடைவதுன்றதுல மிதுனத்தில் பார்க்குறோம். mithuna rasi, மிதுன லக்னம். சரியா? இப்போ உங்களுக்கு ராசி மிதுனமாக இருந்தாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு லக்னம் மிதுனமாக இருந்தாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ராசி லக்னம் ரெண்டுமே மிதுனமாக இருந்தாலும் சூப்பர், 95% இப்போ உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? சரி, இப்போ இந்த மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல கான்செப்ட் என்னன்னு சொல்லிடுறேன். ஹோரைகள்ன்றது நம்ம 24 மணி நேரம் இருக்குல்லையா ஒரு நாளில், அந்த 24 மணி நேரத்தை 9 கிரகங்கள், அதை 9 இல்லை 7 கிரகங்கள் தங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டு ஒரு ஆர்டரில் ரூல் பண்ணிக்கிட்டே வரும். கரெக்டாக ஒவ்வொரு மணி நேரம் ஒரு கிரகத்துக்கு அப்படின்ற மாதிரி, புரியுதுங்களா? உதாரணத்துக்கு திங்கக்கிழமையா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சந்திரனோட ரூலிங் டைம், 7லேருந்து 8 வரைக்கும் சனியோட ரூலிங் டைம், 8லேருந்து 9 வரைக்கும் குருவோட ரூலிங் டைம். இப்படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு கிரகம். சரி, இதைத்தான் ஹோரைன்னு சொல்கிறோம். இந்த ஒரு மணி நேரத்தை ஒரு ஹோரை ஒரு மணி நேரம். சரி, இதுல ஒரு ஆர்டர் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆர்டர்ல. திங்கக்கிழமைனா சந்திரன், சனி, குரு, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் அப்படின்ற ஒரு ஆர்டர் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி இதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது ஜோதிடர்களுக்கு வேணா அது தேவைப்படும், எங்களை மாதிரி ஆட்களுக்கு. சாதாரண மக்களுக்கெல்லாம் அது தேவையே கிடையாது. கேலண்டர்லேயே இருக்குது. உங்க தின கேலண்டர் இருக்கு இல்லையா, அதுலேயே பின்பக்கம் பாருங்க, ஹோரைகள், இன்றைய ஹோரைகள்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் மாதிரி போட்டு காலையில் 6 to 7, சாயந்தரம் 6 to 7 இந்த மாதிரிலாம் போட்டு அவனே லிஸ்ட்லாம் கொடுத்துருப்பான் எந்தெந்த கிரகம் வருதுன்னு. ஸோ நீங்கள் அதை மனப்பாடம் பண்ண வேண்டாம், நீங்கள் கேலண்டர் வச்சே பார்த்துக்கலாம். சரி, இப்போ நான் வந்து mithuna rasi லக்னக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு எந்த கிரக ஹோரை நன்மை செய்யுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிதுனத்திற்கு சுக்கிரனும் சனியும் புதனும் நன்மை செய்யும் கிரகங்கள். சரியா? ரைட்டு. இதுல சுக்கிரனும் புதனும் இயற்கை சுபகிரகம், எல்லா டைமுக்கும் அவங்க ஹோரை நீங்க யூஸ் பண்ணலாம். என்ன? ஆனா சனி இயற்கை பாவகிரகம், அது அவர் வந்து சில நேரங்கள்ல யூஸ் பண்ணலாம், சில நேரங்கள்ல யூஸ் பண்ணக்கூடாது. அதை நான் சொல்றேன் எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் ஒரு லிஸ்ட் நான் கொடுக்குறேன். சரியா? அப்போ மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நேரங்கள்ல சனி ஹோரையை தொடக்கூடாது. சரியா? அப்போ சந்திர ஹோரை அதே மாதிரி சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்மை செய்யும் கிரகம் கிடையாது. ஆனால் அவர் இயற்கையாக சுப கிரகம், புரியுதுங்களா? ஸோ அவரோட ஹோரையும் வந்துட்டு நீங்கள் தொடக்கூடாது. குரு ஹோரை தொடலாமா? குரு ஹோரையும் தொடக்கூடாது. மற்ற எந்த கிரக ஹோரையும் தொடக்கூடாது. மிதுனத்தில் பிறந்தவங்களா உங்களுக்கு சுக்கிர ஹோரையும் புத ஹோரையும் மட்டும்தான் நன்மை செய்யும். மற்ற கிரக ஹோரைகள் நன்மை செய்யாது. சனி ஹோரை சில விஷயங்களுக்கு நன்மை செய்யும். புரிந்ததா? Okay, fine. இப்போ அடுத்து நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு நாள் கேலண்டர் எடுத்துங்க. இந்த தின கேலண்டருக்குள்ள எடுத்துக்கிட்டு பின்பக்கம் அந்த இது இருக்கும் பாருங்க, லிஸ்ட் மாதிரி ஒன்று பண்ணுங்க. பெஸ்ட்டு நீங்க பழைய கேலண்டருக்குள்ள போன வருஷம் கேலண்டரு வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த அட்டை மாதிரி அதை எடுத்து வச்சுங்க. ஏன்னா இந்த வருஷ கேலண்டர் ஒவ்வொரு தடவையும் எடுத்து எடுத்து ஆணியிலிருந்து கழட்டி திருப்பி பார்க்க முடியாதுல்ல, அது ஒரு இதான வேலை. ஆனால் பழைய கேலண்டரில் அந்த இதெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் வெறும் அட்டை மட்டும் இருக்கும்ல, அந்த அட்டையில் பேக் சைடு பாருங்க, அந்த திக்காக இருக்குமே கார்ட்போர்டு மாதிரி அட்டை, அதில் பின்பக்கம் பாருங்க ராகுகால யமகண்ட லிஸ்ட் கொடுத்துருப்பான், ஹோர லிஸ்ட் கொடுத்துருப்பான், அதை எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ஒரு வீட்டில் ஒரு புக் ஷெல்ஃப் இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. அதில் திங்கக்கிழமை எந்தெந்த கிரக ஹோரைன்னு லிஸ்ட் அப்படியே பாருங்க, கரெக்டாக இருக்கும் எல்லா கிரக ஹோரையும். அதில் சுக்கிர ஓரை புத ஓரை எப்போ வருதோ அதை மட்டும் பச்சை கலர் இங்கில் டிக் போட்டுக்குங்க. சரியா? ஓகே. சனி ஓரை வருதா அது வந்து ரவுண்ட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, டிக் போட வேண்டாம். புரியுதா? மற்ற எல்லா ஓரையும் கிராஸ் பண்ணிடுங்க, இப்படி தப்பு போட்டு வச்சிருங்க. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் வேலை நீங்கள் செய்ய வேண்டியது. முடிச்சுக்கிட்டீங்களா? ஓகே. இப்போ அந்த திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய அந்த சுக்கிர ஹோரையும் புத ஹோரையும் மட்டும் எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பேப்பர் தான் நீங்கள் எப்பயுமே டெய்லி எடுத்து பார்க்கக்கூடியது. உங்களால் அந்த அட்டையை எடுத்து பார்க்க முடியும்னா வச்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். இல்லையா அட்லீஸ்ட் இதை மட்டும் திங்கக்கிழமை மொத்தம் 4 மணி நேரம் இந்த ரெண்டு கிரகத்தோட ஹோரையும் பகலில் வருது. இந்த டைம் இந்த டைம் இந்த டைம் இந்த டைம் முடிஞ்சு, அவ்வளோதான். செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி இந்த டைம் இந்த டைம் இந்த டைம் முடிஞ்சு. இப்படி ஒரு லிஸ்ட் போட்டுங்க, முடிஞ்சு. இந்த லிஸ்ட்டை ஒரு லேமினேட் மாதிரி பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிட்டாலும் சூப்பர் தான், பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். அல்லது வீட்டில் உங்கள் டிவி செல்ஃப் மாதிரி எங்கேயாவது ஒரு கண்ணில் படுற இடத்துல வச்சுக்கலாம், அப்பப்போ எடுத்து பார்த்துக்கலாம். இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை. அடுத்து என்ன தெரியுமா, இதில் ராகு காலம் யமகண்டம் குளிகன்னு ஒன்று வரும், புரியுதா? ஒரு நாளைக்கு 4.5 மணி நேரம், அதில் 1.5 மணி நேரம் ராகு காலம், 1.5 மணி நேரம் யமகண்டம், 1.5 மணி நேரம் குளிகன் காலம். இந்த காலங்களை தவிர்க்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல நல்ல கிரகங்கள் சுக்கிர ஓரை புத ஓரை, அந்த ஓரைகளில் ஏதாவது இந்த ராகுகால யமகண்டம் டெய்லி வருதான்னு பார்த்துக்குங்க. கிளாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமை மட்டும் நீங்கள் ஒதுக்கிடணும். ராகுகால யமகண்டம் குளிகன் இருக்கிற டைமை ஒதுக்கிடணும். கரெக்டா? ரைட். இப்போ இதில் மூணாவதா சனி ஓரையை டிக் இப்படி வட்டம் போட்டு வச்சுக்கங்கன்னு சொன்னேன்ல, அதை எதுக்கு நான் வட்டம் போட வச்சேன்னா சில காரியங்களுக்கு mithuna rasi லக்னக்காரங்க யூஸ் பண்ணலாம்.
நன்மை செய்யும். சில காரியங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, இவ்வளவுதான். பண்ணலாம், எதுக்கு ரிஸ்க்கு? சனி வந்து இயற்கை பாவக்கிறவங்க, எப்போ எப்படி வேலை செய்வாருன்னு தெரியாது, அதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்ற அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல நான் சொல்றேன். நான் உங்களுக்கு இப்போ இவ்வளோலாம் சொல்றேன் இல்லையா, கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாத அளவுக்கு இருக்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சிலதெல்லாம் இப்போ சந்திரனை கூட நான் உங்களுக்கு சொல்லலாம், ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்கும் பண்ணுங்கன்னு, இருந்தாலும் வேண்டாம். தனாதிபதி காசு விஷயங்களுக்கு யூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவார், நோ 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 வேண்டாம். இயற்கையாக வந்து புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒத்து வராது, அதனால வேண்டாம். நான் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன் எல்லா நெகட்டிவையும். பாசிட்டிவ் மட்டும் நடக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நேரம் புத ஓரை சுக்கிர ஓரை, அதனால அதை மட்டும் கொடுக்குறேன். புரியுதா? சரி, சனி ஓரைக்கு என்னென்னலாம் மகத்துவம்? இப்போ நீங்கள் வந்து திங்கள் டு ஞாயிறு வரைக்கும் எழுதி வச்சுக்கிட்டீங்க. திங்கக்கிழமை காலைல 7 to 8 சனி வர்றாரு. அப்புறம் மத்தியானம் 2 to 3 வருவார். அப்புறம் திருப்பி நைட்டில் வருவார், ஒரு சாயந்தரம் அந்த டைமில் 7, 8 அந்த மாதிரி டைமில் வருவார். ஸோ ஒரு 3 மணி நேரம் சனியோட கண்ட்ரோல்லையும் வருதா? ஸோ அப்போ அந்த சனி எங்கே யூஸ் பண்ணலாம், என்ன வேலைக்கு யூஸ் பண்ணலாம்? கடின உழைப்புக்கு சனி யூஸ் பண்ணலாம். உழைப்பு அதை நீங்கள் சனி ஓரையில் ஸ்டார்ட் பண்ணலாம். வேலை அதை ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். தொழிலுக்கு ஒரு மிஷினரி வாங்குறது அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வண்டி வாகனம் வாங்குறது ஸ்டார்ட் பண்ணலாம். பழைய இரும்பு சம்பந்தமான தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். செருப்பு கடை, பிஸ்னஸ், ஷூ கடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? தோல் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள் லெதர் ரிலேட்டட் செய்யலாம். இரும்பு செய்யலாம். பெட்ரோலியம் சார்ந்த துறைகள் செய்யலாம். எண்ணெய் கடை, ஆயில் செய்யலாம். கருப்பான பொருட்கள், பவுட்ரு, அந்த மாதிரி கட்டிட சார்ந்த பொருட்கள், இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கறி, இந்த நிலக்கரி, மண் கறி, அதெல்லாம் அந்த செய்யலாம். இதெல்லாம் தான் சனி சார்ந்த சம்பந்தப்படக்கூடிய பொருட்கள், வேலைகள். இந்த மாதிரியான தொழில்களை ஸ்டார்ட் பண்ணலாம். புரியுதா? இதை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த டைம்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த தொழில் நீண்ட காலம் விருத்தி அடையும். சனியினுடைய ஓரையில ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தொழில்களை இப்போ பெட்ரோல் பங்குக்கு லைசன்ஸ் அப்ளை பண்றது சனி ஓரையில பண்ணலாம். ஷூ கடை, அதுக்கு வந்து ஒரு கடைக்கு ரெண்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், வாடகை கடை எடுத்து ஷூ கடை வைக்க போறேன், அதுக்கு அட்வான்ஸ் சனி ஓரையில செய்யலாம். புரிஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் மட்டும் சனி ஓரையில செய்யுங்க. எதெல்லாம் தவிர்க்கணும்? சீமந்தம், காது குத்து, கல்யாணம், வீட்டுக்கு அஸ்திவாரம் தோன்றது, வீடு கிரகப்பிரவேசம், புதுமனை புது விழா, புனித நீராட்டு விழா, கும்பாபிஷேகம், என்னென்ன சுப காரியங்கள் இருக்கோ, பயிர் நடுறது, அதை மாதிரி எந்தெந்த நல்ல காரியங்கள் இருக்கோ அதெல்லாம் செய்யக்கூடாது. சந்தோஷமா வாழக்கூடிய காரியங்கள், சாந்தி முகூர்த்தம், கல்யாணத்துக்கு தாலி கட்டுறது, பொண்ணு பார்க்கறது, நிச்சயம் சனி ஓரையில செய்யக்கூடாது.
புரியுதுங்களா? ஏன்னா சந்தோஷம், சுகம் இதுக்கெல்லாம் சனி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வராது. சனி டிபார்ட்மெண்ட் உழைப்பு, உண்மை, நேர்மை, அதெல்லாம் அது வேற. ஸோ அப்போது அந்த மாதிரி காரியங்களை சனி ஓரையில் செய்ய வேண்டாம். சுக்கிரன் புதன்ல மட்டும் செஞ்சுக்கோங்க. புரியுதா? இப்படி நீங்கள் சூஸ் பண்ணி செய்கிற பட்சத்தில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி 10 காரியங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் 4 தான் வெற்றி அடையுதுன்னு வச்சுங்க. இந்த ஹோரைகள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா 8 வெற்றி அடையும். அப்பயும் 2 ஃப்ளாப் ஆகலாம். ஏன்னா அது விதி. மேபி அந்த நம்ம விதிப்படி நமக்கு அந்த சக்ஸஸ் ஆகக்கூடாதுன்னு இருந்தால் நீங்கள் நல்ல ஓரையிலே ஸ்டார்ட் பண்ணாலுமே பஞ்சாயத்து ஆகும். என்ன நல்ல ஓரையில் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பஞ்சாயத்து கம்மியாக ஆகும். கொஞ்சம் பிரச்சனையாகவே இருந்தாலும் அது கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஒரு நோயே வர்றதா இருந்தாலும் நல்ல ஓரைகளில் மருந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல அந்த நோய் ஒரு 4 நாள்ல தீருது, ஒரு 2 நாள்ல தீர்ந்துடும். புரியுதுங்களா? இதுதான் விஷயம். இதே தப்பான ஓரைகளில் போய் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி ஓரையெல்லாம் போய் டாக்டருக்கு அட்மிட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஹாஸ்பிட்டல், அவ்வளோதான். 2 நாள்ல வெளில வரது 10 நாள் இழுத்துரும். அதுதான். அதனால ஸோ அப்போ இப்போ இன்னைக்கு நாள் இருக்கு, இன்னைக்கு நாளில் என்ன ஓரைகள் பார்த்து நீங்கள் போய் அட்மிட் ஆகணும், அல்லது நீங்கள் நல்ல காரியங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அல்லது ஒரு நல்ல விஷயத்துக்கு கையெழுத்து போடணும், அல்லது ஒரு நல்ல விஷயத்துக்கு தாலி எடுத்து கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஹோரைகள் நான் சொல்லிட்டேன். சுக்கிரன் புதன் யாருக்கு? mithuna rasi லக்னக்காரங்களுக்கு. தொழில் செய்யறதுக்கும் கடுமையாக உழைக்கிறதுக்கும் சில குறிப்பிட்ட தொழில் சார்ந்த வேலைகளை செய்யறதுக்கும் சனி ஓரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற எந்த கிரக ஓரையும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். இவ்வளவுதான். இது என்னுடைய ஆய்வு பதிவு. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புறேன். ஏன்னா இதுக்காக நான் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன், நிறைய வெயிட் பண்ணேன், இந்த வாட்ச் பண்ணி தான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. சரிங்களா? சரி, இதுலேயுமே நட்சத்திரம் பொறுத்து, இப்போ இன்னைக்கு நட்சத்திரம் உங்களுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், அது செய்யக்கூடாது. முகூர்த்தம் இல்லை, சுப முகூர்த்தம், கல்யாணம் பண்ண போறீங்க, நான் சொன்னேன்ல கல்யாணம் மாதிரி சுபகாரியங்கள்லாம் செய்யலாம், புத ஓரை சுக்கிர ஓரைலன்ட்டு. ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து கரிநாள், இன்னைக்கு வந்து நான் சுக்கிர ஓரையில தாலி கட்டுறது செய்யக்கூடாது. கரிநாள் சுத்தமாக எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும், அன்னைக்கு எதையுமே செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சில எக்ஸப்ஷன்ஸும் இருக்குது. ராகு காலத்துல வருது, யமகண்டத்துல வருது, சுக்கிர ஓரை புத ஓரை அவாய்ட் பண்ணிடணும், தொடக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி நீங்க வந்து இது ஏன் 10ல 8 ஜெயிக்கும் 2 அப்பயும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி எங்கேயாவது மிஸ் ஆகும், நட்சத்திரம் சரியில்லாமல் போயிடும். சில நேரங்களில் எந்த முகூர்த்தம் சூஸ் பண்ணீங்களோ அந்த முகூர்த்தத்தை இது பண்ணக்கூடிய லக்னம், முகூர்த்த லக்னம் சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரி சில இன்ட்ரிகேட்டான விஷயங்களும் இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு அதெல்லாம் புரியாது. அதை எடுத்துக்கிட்டு செய்யறது ரொம்ப கஷ்டம், கணக்கு போட்டு செய்யறது கஷ்டம். அது ஜோதிடர்களுக்கு ஓகே, பட் சாதாரண மக்களுக்கு அது கஷ்டன்றதுனால நான் சொல்றது அப்பயும் சிலதெல்லாம் மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றேன், அவ்வளவுதான். சரி, இப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். சேவ் பண்ணி வச்சுக்க இந்த வீடியோவை, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். அவரவர் தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கீழே கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு நான் ஜாதகத்தை கணிக்கணும், சும்மாலாம் கணிக்க முடியாது, அதுக்கு டைம் எடுக்கும், அது கட்டண சேவை. சரிங்களா? அதை நான் கட்டணம் வாங்கிட்டு தான் அதை நம்ம செய்ய முடியும். ஸோ நீங்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் பாருங்கள், இப்போ வந்து கீழே வரும், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுகளை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பண்ணி தரலாம். சரி, இதை வந்து அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இது சொன்ன இந்த விஷயங்கள் நீங்கள் நல்லா டைம் எடுத்து ஒரு 10 நாள் 20 நாள் இந்த டைம்லலாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு வாட்ச் பண்ணுங்க. அந்த 10 நாள் சுக்கிரஹோரை புத ஹோரை வரும்போதெல்லாம் என்ன நடக்குது, நல்லது நடக்குதா, கெட்டது நடக்குதா, கெட்ட செய்தி வருதா, நல்ல செய்தி வருதா, செலவு வருதா, வரவு வருதா, இதெல்லாம் பாருங்க. ஒரு 20 நாள் எடுத்துங்க. என்ன, ஏன்னா நான் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்காம அப்படியே யூஸ் பண்ணீங்கன்னா தப்பு. சரிங்களா? ஒரு 10 நாள் எடுத்து பாருங்க. அப்படியே கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் மெனக்கெடணும். அப்புறம் சும்மா லைஃப் லாங் உங்களுக்கு நல்ல காரியம் செய்யறதுக்கான டைம் யாராவது கொடுத்துருவாங்களா? மெனக்கெடாமல் எதுவுமே கிடைக்காது. சரி, பார்த்துட்டு ஒத்து போகுது, ஒரு 10க்கு ஒரு 6 7 ஒத்து போகுது, பரவாயில்ல அப்படின்ற ஃபீலிங் வந்தால் இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு ஃபீலிங் வரலையா அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு தனிப்பட்ட முறையில் காண்டாக்ட் பண்ணுங்க, ஏன் ஒத்து வரலன்னு பார்க்கலாம். இல்லை அது வேணாம், காண்டாக்ட்லாம் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னா ஒத்தி வச்சுட்டு போய் அடுத்த வேலையை பாருங்க, அவ்வளோதான். புரியுதா? சரி, இந்த பதிவோட நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.